Thiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் நிலையில் மாற்றுப்பாதையின்றி கிராம மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Thiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே அமைந்துள்ளது தலைக்காடு கிராமம். இப்பகுதியில் அடப்பாறு என்கிற ஆறு ஓடுகிறது. திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளை நிலங்களில் தேங்கும் மழைநீர் இந்த அடப்பாறு வழியாகவே கடலுக்கு செல்கிறது. இந்த அடப்பாற்றின் குறுக்கே பாலம் ஒன்று இருந்தது. தலைக்காடு கடைத்தெருவில் இருந்து கொருக்கை, மேல கொருக்கை, சாலக்கடை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த பாலத்தின் வழியாகத்தான் செல்ல முடியும். அத்துடன் திருத்துறைப்பூண்டி செல்வதற்கு இதுவே பிரதான வழியாகும். இந்த நிலையில் அடப்பாறு பாலம் பழுதடைந்த நிலையில் 5,30,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டும் பணி கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கியது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் பணியை முடிக்க ஒப்பந்தம் போடப்பட்ட நிலையில் தற்போது வரை 50% பணிகள் மட்டுமே நிறைவடைந்துள்ளன. இந்த பாலம் கட்டப்பட்டு வருவதால் கிராம மக்களின் போக்குவரத்து வசதிக்காக அதன் அருகிலேயே தற்காலிக மாற்றுப்பாதையும் அமைக்கப்பட்டது. இந்த மாற்றுப்பாதையை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் பருவ மழை தொடங்கிய நிலையில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் மழைநீர் வடிவதற்காக மழைநீரை பொதுப்பணித்துறையினர் மாற்றுப்பாதையில் திருப்பிவிட்டனர். இதனால் மாற்றுப்பாதையும் இன்றி சுற்றுவட்டார கிராம மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தலைக்காடு கடைத்தெரு, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வதற்கு பாதை இல்லாததால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது.
தலைக்காடு கிராமத்தில் இருக்கிற இந்த பாலம் வந்து 5-6 கோடி ரூபா மதிப்பில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிக்க வேண்டிய பாலம், இன்னும் முடிக்கல. இதுக்கு வந்து சப்வே ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சப்வே வந்து சரியாக போடாமல் ஆரம்பத்திலேயே சப்வே வந்து குழா போடாமல் வெறுசாக போட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு மாத காலமாக இங்கே வந்து நான் 4 வீலர் போக்குவரத்தே கிடையாது. இப்போ வந்து 2 வீலரும் போக முடியாது, ஒரு நடந்து போக முடியாது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பம் இருக்கு. இந்த 1000 குடும்பத்துக்கான ஒரு வழி இது. இப்போ வந்து எல்லாமே சுற்றி போக வேண்டிய 10 கிலோமீட்டர் சுற்றி இதனால நம்ம போக வேண்டியிருக்கு. பள்ளிக்கூடம் போகிறவங்க, திருத்துறைப்பூண்டி டவுன் போகிறவங்க, மெடிக்கல் போகிறவங்க, எமர்ஜென்சிக்கு இந்த பாலத்தை கடந்து அங்கிட்டு போகணும். இதுக்கான வழியே இல்லாமல் பண்ணிட்டாங்க.
நடந்து செல்லவே முடியாத நிலையில் கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வாகனம் கூட வர முடியாத நிலையில் கிராம மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே பாலம் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டுமென்றும், அதுவரை நடந்தும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் வகையிலும் ஒரு தற்காலிக பாதை அமைத்து தர வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலைமுரசு செய்திகளுக்காக திருத்துறைப்பூண்டி செய்தியாளர் ஐயப்பன்.